மாட்டோட சீம்பாலை வச்சு கடம்பு ஸ்வீட் தாங்க பண்ண போகிறோம். இது நாங்கள் சின்ன வயசில் எங்கள் அம்மா மாடு பார்ப்பாங்க. அந்த டைமில் நல்லா நிறைய கிடைக்கும். அப்பப்போ கன்று போடும் போதெல்லாம் நாங்கள் நிறைய தடவை சாப்பிட்ருக்கோம். இப்போ ரொம்ப வருஷமாக கிடைக்கலங்க, இப்போ தான் கிடச்சிருக்கு. இப்போ ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறேன். இத்தனை நாள் எங்கள் அம்மா தான் எனக்கு செஞ்சு தந்தாங்க. ரொம்ப ஈஸிங்க. சும்மா பாலை எடுத்து அடுப்பில் வைங்க, அதுவே கொதித்து நல்லா இந்த மாதிரி திரஞ்சு வரும். கெட்டுப்போன பால் திரையிற மாதிரி தான் அதுவும் தெரிஞ்சு வரும். அதில் கொஞ்சம் நல்லா திரஞ்சு வந்ததுக்கப்புறம் ஸ்வீட்டுக்கு நீங்கள் என்ன வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரையோ இல்லை வெறும் சர்க்கரையோ கருப்பட்டி வெல்லம் அந்த மாதிரி எதுனாலும் ஆட் பண்ணி அதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த தண்ணி நல்லா வற்றி வர்ற அளவுக்கு அடுப்புலேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இது கூடவே வாசனைக்காக 2-3 ஏலக்காவை பிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் எவ்வளோ தண்ணி இருக்குது. இந்த தண்ணி எல்லாம் வற்றணுங்க, அப்போ தாங்க நல்லாயிருக்கும். இதே ஃபஸ்ட் நாள் பாலாக இருந்தால் நல்லா திக்காக இருக்கும், இவ்வளோ தண்ணிலாம் இருக்காதுங்க. உடனே கெட்டியாகி பால் கோவா மாதிரி வரும். இது ரெண்டாவது நாள் ஆயிடுச்சு, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு. இன்னுமே கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை நம்ம ஒரு இதில் வச்சு வடிகட்டி எடுத்துகிட்டு அந்த தண்ணியை வேணால் தனியாக குடிச்சிக்கலாம். ஸ்வீட்டாக தான் இருக்கும், நல்லா சத்தும் கூட. இது தனியாக எடுத்துட்டோம் அப்படின்னா பால்கோவா மாதிரி வருங்க. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும், நல்ல ஒரு ஹெல்த்தியும் கூட. மாட்டோட சீம்பாலுங்கும்போது அவ்வளோ சத்துங்க இதில் இருக்குது. குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக கொடுக்கலாம். எப்போவாவது கிடச்சிச்சின்னா நீங்களும் இந்த மாதிரி சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள். பால்கோவா மாதிரியே தான் இருக்கும்.